தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தில் பாலாஜி அவர் நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் கரூரில் வெற்றி பெற்று அமைச்சரானார். திமுக அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. கோடி கோடியாக கொள்ளையடித்தார். அமலாக்கத்துறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு ஓராண்டுகள் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்து மீண்டும் அமைச்சரானார். நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி தன்னுடைய பதவியை மீண்டும் ராஜினாமா செய்துவிட்டார். கரூர் மாவட்டத்தில் திமுக கோஷ்டி பூசல் நிலவுகிறது. கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் சொந்த மாவட்டத்திலேயே அவர் கோட்டை விடுகிறார். சொந்த மாவட்டத்திலேயே கரூர் பாலாஜிக்கு எதிராக கோஷ்டி பூசல் உண்டாகியுள்ளது. இந்த கோஷ்டி பூசலின் உச்சகட்டமாக கரூர் மாவட்டத்தில் ஒரு இளைஞரணி துணை அமைப்பாளர் திமுகவிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தன்னை அதிமுகவில் இணைத்து கொண்டார். கரூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக திமுகவினர் கட்சியிலிருந்து விலக ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் எடப்பாடி தலைமையில் அதிமுகவில் இணைந்து வருகின்றனர். இது செந்தில் பாலாஜிக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் இவரால் திமுகவை சரியாக வழிநடத்த முடியவில்லை. அதிருப்தி காரணமாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக கோஷ்டி பூசல் உருவாகியுள்ளது. அதன் உச்சகட்டமே கட்சியிலிருந்து விலகல். கரூர் மாவட்டத்திலிருந்து திமுகவினர் சாறை சாறையாக விலகி அதிமுகவில் சேர்வது செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.